மருமகளின் சாதுர்யம் என்ற கதையின் பகுதி இரண்டில் இணைவது சுஜி சுரேஷ். கல்யாண வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. செலவுகளை எல்லாம் அத்தை நாகமணியே எல்லாம் ஏற்று சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் செய்து கொண்டிருந்தார். சௌமியின் வீட்டினரும் நாகமணியிடம் கேட்டு கேட்டு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய நாகமணிக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. சௌமியின் பெற்றோர் கடைக்கு அழைத்து எல்லாருக்கும் துணிமணி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டார்கள். அத்தையே ஒரு பட்டியல் போட்டு யார் யாருக்கு எவ்வளோ செலவில் புடவை வாங்க வேண்டும், எந்தெந்த புடவை வா வாங்க வேண்டும் என்று ஒரு பட்டியல் தயாரித்தாள். அதை பார்த்து வாங்கி கொண்டிருந்தார். சித்ராவும் ராஜாமணியும் சம்பந்தியுடன் பேசிக்கொண்டிருக்க சௌமியா, அத்தை எனக்கு ஒரு கோரிக்கை என்று கொஞ்சினாள். நாகமணிக்கு அவள் தன்னை அத்தை அத்தை என்று பேசியதில் உச்சி குளிர்ந்து விட்டது. அத்தை, நானும் சஞ்சயும் போயிட்டு டிசைனர் புடவைகளெல்லாம் நாங்கள் பார்த்து எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கிட்ட அத்தை என்று மெதுவாக கொஞ்சி கிசுகிசுத்தாள். ஒரு நொடி நாகமணிக்கு சுருக்குண்டு இருந்தாலும் அவளின் விருப்பத்தை போக்க அவளுக்கு இஷ்டமில்லை. ஆ, உனக்கு எது பிடிச்சதோ வாங்கிக்கோமா. டேய் சஞ்சய், அவளை கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு என்ன பிடிச்சதோ பார்த்துட்டு இங்கே எடுத்துன்னு வாடா, பில்லெல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம் என்று கூறினாள். சௌமியா சஞ்சயை அழைத்து தன் விருப்பப்படி எல்லா சேலைகளையும் வாங்கி அங்கேயே பில்லும் போட்டு அம்மா சித்ராவிற்கும் அழகான ஒரு புடவையை எடுத்தாள். சஞ்சய்க்கு ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் மறுபுறம் அத்தையை இவள் எப்படி சமாளிக்கப் போகிறாள் என்று தயக்கமாகவே இருந்தது. சௌமியும் அத்தையிடம் வந்து, ரொம்ப நேரம் ஆகிவிட்டதால் அங்கேயே பில் போட்டு வாங்கிட்டோம் அத்தை என்று கூற நாகமணிக்கு சுருக்கின்றிருந்தது. ஆனால் அதை எல்லாரும் முன்னாடியும் காட்டிக்கொள்ள விருப்பமின்றி அரை மனதோடு, அப்படியா, ஆ சரி சௌமியா என்று அங்கேயே மற்றவைகளுக்கும் பில் எடுத்து வீட்டிற்கு வந்தார்கள். சித்ராவிற்கு வீட்டிற்கு வந்தவுடன் நாகமணி ரகளை செய்து ஆர்ப்பாட்டம் செய்வாள் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் நாகுவோ ஒன்றும் பேசாமல் தான் வாங்கியதை சித்ராவிடமும் ராஜாமணியிடமும் கவரில் போட்டு பெயர் எழுதி அலமாரியில் வைத்து படுத்து விட்டாள். மறுநாள் நகைகள் வாங்க வேண்டும் என்று சௌமியின் பெற்றோர்கள் வந்து அழைத்திருந்தார்கள். எல்லோரும் கிளம்ப சஞ்சய் அத்தையிடம், அத்தை நீங்கள் எல்லாரும் காரில் போங்க, நான் அவள் ஆஃபீஸ்லேருந்து கூட்டிட்டு அப்படியே கடைக்கு வந்துடுறேன் என்று கூறி சென்று விட்டான்.
கடையில் நாகமணி தங்கள் வீட்டு சார்பாக எடுக்க வேண்டிய நகைகளை அழகாக எடுத்து வைத்தாள். பிறகு சௌமியின் பெற்றோரிடமும் சென்று அவளுக்காக நாகமணியே பார்த்து பார்த்து நகைகள் வாங்கியும் எடுத்து வைத்தாள். அதற்குள் சௌமியும் சஞ்சயும் வந்து விடவே அதையெல்லாம் பார்த்த உமிக்கு, அத்தை இதெல்லாம் கொஞ்சம் பழைய பேட்டர்னாக இருக்கத்த, நான் இப்போ கொஞ்சம் புது பேட்டர்னில் எடுத்துன்னு வரேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அதை பார்த்து அதிலே நீங்கள் எல்லாத்தையுமே எனக்கு வந்து செலக்ட் பண்ணி வாங்க அத்தை. ஏன்னா எனக்கு லைட் வெயிட்டாக இருந்தால் தான் எங்கள் காலத்துக்கு நாங்கள் ஆஃபீஸ்க்கு போட்டுன்னு போக முடியும் என்று கொஞ்சி அத்தையிடம் கிசுகிசுத்தான். அத்தையும் உச்சி குளிர்ந்து சரிம்மா சௌமி என்று சம்மதம் தெரிவித்தார். சித்ராவிற்கு இதெல்லாம் பார்க்க புதிதாக இருந்தது. சௌமியா எப்படி கொஞ்சி கொஞ்சி எல்லா காரியத்தையும் அத்தையை சம்மதிக்க வைக்கிறாள் என்று தன் கணவனிடம் கூறினார். ராஜாமணியும் எப்போ நாகமணி வெடிக்கப் போகிறாள் என்று தெரியவில்லையே என்று நொந்து கொண்டார். எல்லோரும் சேர்ந்து ஹோட்டலுக்கு சென்று அங்கே நாகமணியை யாரிடமும் கேட்காமல் எல்லாருக்கும் மசால் தோசையும் வடையும் ஆர்டர் செய்தார். அப்போது அங்கு வந்த சஞ்சயும் சௌமியாவும், அத்தை எங்களுக்கு வந்து நார்த் இந்தியன் தான் வேணும், இட்லி தோசை அதெல்லாம் நான் வேண்டாம் அத்தை என்று கூறி தங்கள் இருவருக்கும் பரோட்டா, சப்பாத்தி, நான் பாலக் பன்னீர் என்று ஆர்டர் செய்ய, நாகமணி எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுமா என்று கூற, அத்தைக்கு மசால் தோசையும் வடையும் வாங்கி கொடுத்துருவேன் என்று கொஞ்சினாள். இதையெல்லாம் பார்க்க சித்ராவிற்கு ஆச்சரியமாகவே இருந்தது. சௌமியும் துளி கூட கோபம் படாமல் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியில், அத்தை நீங்கள் அந்த ஃபலூடாவை சாப்பிட்டே ஆகணும் அத்தை என்று எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாள். அத்தைக்கு உச்சி கொழுந்து விட்டது. ஆனாலும் அடி மனதில் ஏதோ ஒன்று தன் கைவிட்டு போவதை உணர்ந்தாள். தன் கொடி இனிமேல் பறக்காதோ என்று அவளுக்கு எண்ணம் தோண்டியது. பிறகு எல்லாம் பில்லை எல்லாம் பே செய்து விட்டு, நம்ம வீட்டு வழக்கப்படி எல்லாருக்கும் வெங்கல விளக்கு வாங்கி கொடுத்து கொள்ளலாம், நாளைக்கே நான் போய் ஆர்டர் பண்ணிடுறேன். அத்தை எனக்கு ஒரு சின்ன ஆசை, பூந்தொட்டியுடன் ஒரு துளசி செடியோ ஓமவல்லி செடியோ வைத்து கொடுத்தால் எப்படி அத்தை என்று கேட்க, நாகுவிற்கு அது சந்தோஷமாகவே இருந்தது. பிறகு சௌமியை தொடர்ந்தாள். அத்தை, என்னோட ஃப்ரெண்டு ஒரு அநாத ஆசிரமம் நடத்துகிறாள். அவள் அப்பா கொடுத்த பெரிய வீட்டை ஆசிரமமாக்கி பாதி இடத்தில் தோட்டக்கலை வளர்த்து வருகிறாள். எல்லோரும் உதவியும் செய்கிறாள். அதில் உச்சி குளிர்ந்து போன அத்தை, நீ அவர்களிடமே ஆர்டர் பண்ணிடுமா, பூச்செடி கொடுத்தால் மிகவும் புண்ணியம் தானேம்மா, இது நல்ல ஐடியாமா என்று கூறினாள். அத்தை, நான் வாங்கின நகைகள் உங்களுக்கு பிடிச்சதா என்று மெதுவாக கேட்டாள். அத்தையும், இந்த காலத்து பெண்மா நீ, எனக்கு அந்த காலத்து வழிமுறைகள் தான் தெரியும். இப்போ இந்த காலத்து ஏற்றா போல் லைட் வெயிட்டு உனக்கு ஆசைப்படுற, சரிம்மா போட்டுக்க போகிறது நீ, எனக்கு எல்லாமே ஹாப்பி தாம்மா என்று கூறினாள். இப்படியே சௌமி அத்தையிடம் கொஞ்சி கொஞ்சி பேசி சகல விஷயங்களையும் மாற்றிவிட்டாள். இதையெல்லாம் சஞ்சய் கண்டும் காணாமலும் இருந்தான். இப்படியே போக சௌமியின் வீட்டில் சமாராதனை, சுமங்கலி பிரார்த்தனை எல்லாம் நடந்தது. சித்ராவும் ராஜாமணியும் கலந்து கொண்டார்கள். நாகமணியோ, எனக்கு அங்கெல்லாம் வரத்துக்கு இஷ்டம் இல்லைப்பா, நான் எதுக்குப்பா விடோப்பா நான் என்று கூறி தன்னை தனிப்படுத்தி கொண்டாள். ஆனால் சௌமி காரில் வந்து, அத்தை நீங்கள் வந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா நானும் இங்கேயே தான் இருப்பேன் என்று கூற, அத்தையோ, சௌமியா நான் வந்தானா அதெல்லாம் சரியாகாதுமா, நான் சுமங்கலி இல்லைம்மா என்று கூற, அத்தை சஞ்சயை இந்த அளவுக்கு வளர்த்து பெரிய ஆளாக்கி படிக்க வைத்து செய்தது நீங்கள் தான். இந்த குடும்பத்தின் வரவு செலவு எல்லாத்தையும் சரிபார்த்து பெரிய வீடு கட்டி கடனின்றி பராமரித்தது நீங்கள் தான். அப்படி இருக்க நீங்கள் வந்து கலந்து கொள்ளாமல் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் செய்ய மாட்டேன், நீங்கள் வந்தால்தான் அது சிறப்பு என்று அத்தையை சமாதானப்படுத்தி தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். திருமணத்திலும் நாகமணி எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருக்க சௌமியின் பெற்றோரும் பார்த்து பார்த்து நடந்து கொண்டார்கள். நாகமணிக்கு தங்கள் வீட்டில்தான் முதலிரவு நடத்த ஆசை. ஆனால் சௌமியின் பெற்றோர் கல்யாண கலைபரத்தில் வீட்டில் வைத்து கொள்வது அது பெரிய சங்கடமாக இருக்குமே அம்மா என்று, நாங்கள் ஒரு பெரிய ஹோட்டலில் பண் பண்ணிட்டோம் அம்மா, நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா என்று தயங்கி கூற, நாகமணி பதில் சொல்வதற்குள் அழகான தேவதை போல் சௌமியா, அத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான், நீங்கள் எ நீ உங்களுக்கு இங்கே தான் வச்சுக்கணுன்னா ஓகே அத்தை எனக்குன்னா. இல்லை கண்ணு, உங்கள் அப்பா அம்மா ஆசை ஆசையாக ஸ்டார் ஹோட்டலில் உனக்கு புக் பண்ணிருக்கா, மேலும் நம்ம வீடு வரை கலைபரத்தில் இருக்குமா, நீ மு ரெண்டு நாள் அங்கே போய் இருவா என்று கூற, அவளுக்கு சந்தோஷமாக போய்விட்டது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சித்ராவிற்கு ஒரு உண் உண்மை புரிந்தது. தான் ஒரு நாள் கூட நாகமணியின் தன் விருப்பத்தை பகிர்ந்து கொண்டது கிடையாது. அது பயமா, தயக்கமா, இல்லை நம்பிக்கையின்மையா என்று அவளுக்கே புரியவில்லை. ராஜாமணி சித்ராவிடம் என்ன பலத்த யோசனை என்று கேட்க எல்லாவற்றையும் கொட்டிவிட்டாள். அவரோ அவளை அணைத்தபடி, இந்த காலத்து பெண்மா சௌமியா, தைரியம் துணிச்சல் எல்லாம் இயற்கையிலே இருக்கும். ஆனால் நம்ம அந்த காலத்தில் நம்மளோட விருப்பத்தை கூறுவதற்கு உரிமை இருக்காது. பக்குவமாக அக்கா அம்மாவிடம் பேச நமக்கும் தெரியவில்லை. அது நம்ம செஞ்ச தப்பு தான். இன்று சஞ்சய் தன் மனைவிக்கு தோதாக இருந்தது போல் நானும் ஒரு நாள் கூட உனக்கு இருந்தது இல்லை. சூழ்நிலை அந்த காலம் அப்படிதான் இருக்க வைத்தது. சரி போங்க, இப்போ போய் பழைய கதையை பேசி இதுக்குங்க என்று கூற அத்தையிடம் தன் தோழியின் அனாதை விடுதியில் இருக்கும் குழந்தைகளுக்கு டியூஷன் எடுக்க ஏற்பாடு செய்தாள். நாகமணிக்கு இதில் மிகவும் சந்தோஷம். பல நாட்கள் அங்கேயே தங்கி குழந்தைகளுடன் வாழவும் தொடங்கினாள். சித்ராவிற்கும் ராஜாமணிக்கும் ப பத்து நாட்கள் பதினஞ்சு நாட்கள் என்று வடநாட்டு கோவில் டூர் சுற்றுலா கோவில் சுற்றுலா ஏற்பாடு செய்து அவர்களையும் வழி அனுப்பி வைத்தாள். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக அந்த குடும்பம் வாழத் தொடங்கியது. சஞ்சய் சௌமியிடம் கேட்டான், எப்படி அத்தையை கைக்குள்ளே போட்டுண்ட, அதுக்கு அதோட சீக்ரெட் என்னடி என்று கேட்டான். அவளும் சின்ன விஷயந்தாங்க, அத்தைக்கு தானே எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சு மற்றவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. அதை நான் முதலில் போக்கினேன். பிறகு அவரிடம் இப்படி செய்யலாமா அப்படி அப்படி செய்யலாமா என்று கேட்டபோது அவர்களுக்கே பிடிச்சுவிடும். தன்னை விட மற்றவர்கள் சிறப்பாக செய்வதை பார்க்க ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தேன். அவர் அதை புரிந்து கொண்டு என் வழிக்கு வந்தார். உங்கள் அம்மா அந்த காலத்தில் பயத்திலேயே அவரிடம் தன் விருப்பத்தை கூறாமல் இருந்து கொண்டார். அம் அப்பாவும் அம்மாவிற்கு சப்போர்ட் இல்லாதல் இருந்ததால் அந்த காலம் அப்படியே போய்விட்டது. நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருக்கிறீர்கள், ரொம்ப thanks என்று அவன் மார்பில் சரிந்தாள்.
நான் தான் சௌமி உனக்கு thanks சொல்லணும். சண்டை ச சச்சரவு இல்லாத எல்லாத்தையும் பேச்சினால் சாதுரியமாக நீ பேசி வெற்றி பெற்றாய் என்று அவளை இறுக அணைத்து கொண்டான். இன்றைய காலகட்டத்தில் பாதி குடும்பத்தில் பெரியவர்கள் தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கொண்டு தான் செய்தால்தான் ஒசதியாக இருக்கும், ஒழுங்காக இருக்கும் என்று தவறாக நினைக்கிறார்கள். இந்த கால சிறுவர்கள் சரி, நம்மை விட நல்ல ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய திறன் இருக்கிறது. அதற்கு நாம் தான் ஒதுங்கி அவர்களுக்கு வழி விட்டு கொடுக்க வேண்டும். அவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று பார்த்து அதில் ஏதாவது சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அவங்களுக்கு சொல்லும்படி அவங்களுக்கு சொல்கிற விதத்தில் புரிய வைக்கணும். இல்லை என்றால் நம்ம வழி, நம்ம காலம் வேறு, இந்த காலம் வேறு என்று பார்த்து கொண்டால் இந்த ஜெனரேஷன் கேப் அந்த பிரச்சனைக்கு வழியே இருக்காது. எல்லாரும் ஒத்துமையாகவே குடும்பத்துடன் வாழலாம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க, லைக் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.